அன்பு நேர்களே, சன்ரைஸ் இந்தியா டிவியில் முதன் முதலாக ஒரு புதிய நிகழ்ச்சியாகும் நேர்காணல் நிகழ்ச்சியில் உங்களுக்கெல்லாம் நன்கு பரிச்சயமான அரசியல் ஆய்வாளர், புலனாய்வு செய்தியாளர் எம் எம் நிலாம்டீன் அவர்களுடன் இணைந்து நேர்காணல் வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நேரடியாக நிகழ்ச்சிக்கு செல்வோம். வணக்கம். எமது சன்ரைஸ் இந்திய டிவி நிகழ்ச்சியின் வெற்றி என்பது நேயர்களின் ஆதரவிலே தங்கியுள்ளது. எனவே இதன் கீழ் காணப்படும் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துவதன் மூலம் தங்களின் ஆதரவை வழங்குமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கின்றேன். எமது இந்திய சன்ரைஸ் டிவி சார்பாக இன்றைய நேர்காணலில் அரசியல் இராணுவ புலனாய்வு செய்தியாளர், மூத்த பத்திரிகையாளருமான எம் எம் நிலாம்டீன் அவர்களை இணைக்க இருக்கின்றோம். வாருங்கள், உங்களிடம் சில கேள்விகள். சமகாலத்தில் இலங்கையில் நடைபெற்று வருகின்ற துப்பாக்கி கலாச்சாரத்தின் செயற்பாடு அதிகரித்து வருகின்றது. பொதுமக்கள் மற்றும் அரசியலாளர்கள் ஒரு பாதுகாப்பற்ற நிலையினை உணர்ந்து வருகின்றனர். இன்றைய கள நிலவரங்களில் பல முக்கிய விடயங்கள் பற்றி கலந்துரையாட இருக்கின்றோம். அது தொடர்பில் இலங்கையின் தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் செயற்பாட்டு பணிப்பாளர் துசித ஹல்லோலுவ மீது நாராயண்பேட்டையில் வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அவரிடமிருந்து ஆவணங்கள் சில எடுத்துச் சொல்லப்பட்டுள்ளன. இதை அவதானிக்கின்ற போது பயமுறுத்துவதற்கான ஒரு நடவடிக்கையாக இதை ஏன் பார்க்க முடியாது?
இது பயமுறுத்துவதற்கு அப்பால் இதுல நாங்கள் மூன்று கோணங்கள் இந்த விடயத்தை நாங்கள் சொல்லலாம். ஒன்று, ஏற்கனவே இவர் ஜனாதிபதி அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றார். என்ன குற்றம்? கிரிஸ் நாட்டில் கிரீஸ் நாட்டில் ஜனாதிபதி அவர்கள் ஆஹ் நாற்பது மில்லியன் அப்படி ஒரு தொகையில ஒரு முதலீட்டை செஞ்சு அதை ஒரு பணத்தை ஒதுக்கி வச்சு ஒரு வர்த்தகம் செய்யறான்னு சொல்லப்படுகிறது. அது எங்கேயும் வெளிவந்ததாக நான் காணல. அவர் ஒரு குற்றம் சொல்றார். ஒரு குற்றச்சாட்டை சும்மா சொல்ல மாட்டாரு, ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆதாரம் இருந்தா மட்டும் அவர் சொல்ல. அப்ப ஜனாதிபதிக்கு எதிராக டெமேஷ் அது எங்கிருந்து வருது தெரியுமா? இவர் அதாவது இந்த கல்லொலு என்பவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கூட இரு இணைந்து செயற்பட்டவர். அதையும் விட ஒரு ஒரு பிஆர்ஓ எல்லாம் பல இது இரண்டு ஜனாதிபதிகள் இருந்தவர். எனவே இவருக்கு நெருங்கிய தொடர்பு மைண்டாங் கம்பெனி ரணில் கூட இருக்குது. இப்ப இவர் ஜனாதிபதி மேலே இப்ப தற்போதைய தற்கால ஜனாதிபதி மேலே ஒரு பாரிய குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கின்றார். இவர் குற்றச்சாட்டை விசாரிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி தரப்பால் ஒரு சட்டத்தரணி ஊடாக சிஐடியில ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்குது. அந்த முறைப்பாட்டுக்கான இன்கொயரி, அந்த முறைப்பாட்டுக்கான ஸ்டேட்மெண்ட் கொடுத்து போட்டு வர்ற கொடுத்துட்டு வர்ற வழியில தான் நாராயண்பேட்டையில சுடப்பட்டிருக்கின்றார். அப்படியானால் இது ஜனாதிபதி தரப்பால ஏன் சுடப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு கேள்வி நமக்கிட்ட வருகிறது இல்லையா? இப்ப ஜனாதிபதி தரப்பால இவர் சுட்டு சுடப்பட்டிருக்கலாம் என்றால் அப்ப அவர் அங்க கொல்லப்பட்டிருக்கணுமே. அவர் கொல்லப்படலை.
நல்லா பாட்டு ஒரு மிரட்டல் துணியில துப்பாக்கி அது கல்லொலுபட சட்டத்தரணையும் அவருடைய சாரதியும் தான் கூட இருந்திருக்கிறாங்க. அப்ப அவர் அந்த துப்பாக்கி நபரால அவருக்கு அவர் கொல்லப்பட்டிருக்கலாம். அப்ப ஜனாதிபதி தரப்பு நல்ல வளையம் கொள்ளுங்க, ஜனாதிபதி தரப்பு இவரை ஒழிக்கணும் அடக்கணும் என்றால் அவருக்கு அவரை சுட்டுக் கொண்டிருக்கலாம். இனம் தெரியாத நபர் தானே, சுட்டுக் கொண்ட என்ன தப்பனையால். ஆனால் இவர் சுட்டுக் கொல்லப்படவில்லை, இவர் ஆவணம் மட்டும்தான் பறிக்கப்பட்டிருக்குது. ஆவணம் பறிக்கப்பட்டது மாதிரி ஆவணம் என்ன மாங்காமடையனா? அவரை பெந்தவில இருக்காதா? அவரை கம்பியில் இருக்காதா? கொண்டு வந்த எல்லா ஆவணங்களும் இப்படி எல்லாம் பறிக்கப்பட்டு எடுக்கப்பட்டு எத்தனை தமிழ் சினிமாவில பார்த்திருப்போம். எனவே அந்த ஆவணத்துடைய கோப்பி ஒன்றும் இவர்கிட்ட இல்லாம ரணில் தரப்புடையாது இருக்கும், அது நிச்சயமா இருக்கும். ஏ இன்னொரு மூன்றாம் தரப்புடையும் இருக்கலாம். ஒரு கோப்பி என்பது ஒரு நான்கு ஐந்து பேர்கிட்ட பரிமாறப்பட்டிருக்கும். அப்ப அந்த பேப்பர் பறிக்கப்பட்டது என்பது திசை திருப்பதற்காக, இந்த விடயத்தை திசை திருப்பதற்காக. அப்ப ஜனாதிபதி வேலை இப்ப சொல்ல போறவங்க ஜேவிபிக்கு முழு ஆதரவு இல்லை. நாங்களும் அறிவுபூர்வமா சிந்திச்சு பாருங்களேன். இவரை இவரை கொல்லணும் என்றவங்க அவர்கிட்ட கொண்டு இருக்கலாம். அப்ப கொல்லணும் ஆசைப்படுற யாரு? ஜனாதிபதி தரப்பு தான் கொல்லணும் பேரு. ஏன்னா அவருக்கு தானே இவர் குற்றச்சாட்டு சுமத்திருக்கிறாரு, சிஐடியில் என்கொயரி பண்ணுது. அப்ப அவர் அழிக்கணும் அந்த நாராயண் மட்டும் அந்த ஸ்பாட்ல இவர் அழிச்சிருக்கலாம். துப்பாக்கி நபர் அழிக்க விரும்பல. அப்ப இவரை பாசமான அன்பாக இவர் இருக்கணும் என்று ஆசைப்படுற ஒரு கூட்டம் தான் சுட்டு இருக்கு. ஏன்னா அது எதிர்கட்சிகள் செஞ்சிருக்கல, அது அவங்க தான் செஞ்சிருக்கணும். எனவே அவர் காயப்பட்டிருக்கார், அவர் வாட்டை படுக்க அடிச்சாமன்னு சொல்லாங்க. அதை அவர் துப்பாக்கியால சுட்டு போட்டு அடிச்சு, அது பச்சை பொய்யா இருக்கும். அடிச்சதுக்கு ஆதாரம் இல்லை என்றால் அந்த ஏரியாவுல நிறைய சிசிடிவி இருக்கும், அதை பார்க்கணும். அவர் வார்டில் இப்ப நானும் போய் யாரோ ஒருத்தர் அடிச்சுன்னு ஓட்ல படுக்கலாம் இல்லை, வார்டில் படுக்கின்றார் தனக்கு அடிச்சேன்னு சரி, அது ஒரு நானுங்க அதுக்கு அது ஒரு கட்டுக்கதை இருக்கணும். எனவே எதிர்கட்சிகளால் திட்டமிடப்பட்ட சதியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனெனில் இந்த ஆட்சிக்கு பங்கமாக, இந்த ஆட்சியை பங்கம் விளைவிக்கும் நோக்குடன் இந்த ஆட்சியை டேமேஜ் பண்றதுக்காக ஒரு கூட்டம் அல்ல, இரண்டு மூன்று கூட்டங்கள் வெளிக்கிட்டு. அதுக்காக நாங்க ஜேவிபி செயல்பாட்டை நல்ல மட்டும் சொல்ல மாட்டோம், நாங்க விமர்சிப்போம், அதை கொஞ்சம் பொறுங்க. இந்த விடயத்தை மாத்திரம் கையில் எடுப்போமானால் இது ஜனாதிபதி தரப்புல பழிபுலனும் தான் இது செய்யப்பட்டிருக்கிறதா நான் பார்க்கின்றேன்.
உங்களுடைய இந்த பார்வையின் அடிப்படையில் நாங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஹல்லோலுவ இனை பயமுறுத்துவதற்காக ஏன் ஜனாதிபதி ஜனாதிபதியின் ஆதரவாளர்கள் ஆனால் இது ஏன் மேற்கொள்ளப்பட முடியாது என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
அவரை பயமுறுத்த தேவையில்லை. அவர் ஏற்கனவே அவர் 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 விட்டுட்டார். இப்படி ஒன்று, அதாவது கிரீஸ் நாடுல ஜனாதிபதி ஒரு கேபிட்டல் வச்சு செய்யறான்னு சொல்லிட்டார். இனி அவர் அழிச்சு என்ன செய்ய போறாங்க? அழிச்சு ஒண்ணு நடக்க போறீங்க, விஷயம் வெளியாயிட்டு. அதனால ஜனாதிபதி தரப்பு அவர் அழிக்க வேண்டிய தேவை இருக்கான்னு நான் நினைக்கிறேன். இவரை மிரட்டுறதால இவர் ஜனாதிபதி மேல ஒரு மக்கள் மக்கள் மத்திய ஒரு ஒரு டேமேஜ் விழும் என்றால் இவர் இவர் அந்த ஜேவிபி ஒரு அவன் அறுபதாவது நினைவாண்ட ஒன்று விக்டோரியா பார்க்கல முந்தின முந்தி நேற்று முந்தின செஞ்சாங்க இல்லையா, அவர் அதுல உரையாடுக ஜேவிபி நீ பழைய ஸ்டைலுக்கு போகுமெண்டு இது செஞ்சு ஒரு அடுத்த நாள் தான் இந்த சம்பவம் நடக்குதுன்னு சொன்னால் இந்த ஜேவிபி மேல பழி போடணும், ஜேவிபி பயங்கரவாதிகள் இப்படிதான் அடிப்பாங்க உதைப்பாங்க அப்படித்தானே செஞ்சாங்க அங்க காலத்துல. அங்க செஞ்சாங்க, ஆமிக்காரனை கொண்டாங்க, போலீஸ்காரனை கொண்டாங்க, முக்கியமான நபர், அதில் நாங்க இருக்கு, எங்கிட்ட பட்டியல் இருக்குதா, ஜேவிபி மறுபக்கம் நாங்க தருவோம், அதுவரை நீங்க கொஞ்சம் அமர்த்திக்கு இருக்கணும் மக்கள். எனவே இது என்னுடைய பார்வையில் எப்படி விழுதென்றால், இப்ப ஜனாதிபதி மீது பழிவதற்கு சூடு போட்டிருக்கலாம் அல்லது அவராகவே செட்டப் பண்ணியிருக்கலாம், இது போன்ற சம்பவங்கள் ஏற்கனவே இடம்பெற்றிருத்தானே. எனவே இது ஜனாதிபதி மேல பழி போகணும், அவரை இதுல கொண்டு வரணும் என்ற உள்நோக்கம் தான் இதுல கூடுதலா இருக்குது. ஜனாதிபதி தரப்புன்னு அவர் அழிச்சிருக்கலாம், அழிச்சா அந்த கதை முடியுது. அழிக்க விரும்பல. துப்பாக்கி நபர் ஏன் அவரை சுட்டுக் கொல்லல? இது ஒரு எச்சரிக்கை மணியாக அல்லது ஒரு பயமுறுத்தலாகத்தான் இதை பார்க்கலாம். ஏனெனில் பயமுறுத்துவது என்பது ஜனாதிபதி தரப்புக்கு தேவையில்லை. அவர் பயமுறுத்தினா இப்ப அவர் மீண்டும் மீண்டும் சிஐடி போக மூடுவாரா, சொல்ல மூடுவாரா? ஆதாரம் இல்லையே. இப்ப கிரீஸ் நாட்டுல பனாமா பேப்பர்லயோ வேற எந்த ஒரு பேப்பர்லயும் இவர் அனுர குமார திசாநாயக்க அவர்கள இந்த ஊழல் பற்றியோ இல்ல அந்த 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 வர்த்தகம் பற்றியோ வரல. கல்லொலுவே சும்மா சொல்ல வாய்ப்பில்லை. ஏனெனில் அவர் ரணிலு கூட இருந்தவர், ரணிலுக்கு தெரியாத விடைய நாட்டுக்குள்ள இருக்குமா? எனவே ஏதோ ஒரு வகையில அது மறைக்கப்பட்ட விடயமாவும் இருக்கலாம். நாம் அதுக்குள்ள போகல. கிரீஸ் நாட்டுல ஜனாதிபதி முதலீடு செஞ்சாரா இல்லையான்னு அது எனக்கு தெரியாது. அவரு என்னை பொறுத்தவரையும் கல்லொலுவே ஒரு பொய்யான ஒரு ஜனாதிபதி மேல, ஆட்சியில் இருக்கின்ற ஜனாதிபதி மேல ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சுமத்த வரமாட்டார். அதை நான் உறுதியா சொல்லுவேன். அதே நேரம் அவர் ஒரு ஆதாரம் இல்லாமல் சொல்லியிருக்க மாட்டார். ரணில்ல தரப்புக்குள்ள இருந்து வந்த இந்த லொல்லு, கல்லொலு வந்த லொல்லு சும்மா சொல்ல வராது. அப்ப ரணிலுக்கிட்ட அது சம்பந்தமான ஆதாரம் இருக்கலாம். அந்த ஆதாரத்தை அடையிறதுக்கு இந்த ரணில்ல தரப்பு, இந்த ஜனாதிபதி தரப்பு வேண்டி இருக்கலாம் இல்லையா? அவங்களுக்கு தெரியாத ஆதாரம் தானே. அப்ப அந்த ஆதார பேப்பரை கூட அந்த அவங்க பிடுங்கிட்டு போயிருக்கலாம் இல்லையா? என்ன போய் நாம் இப்படியும் பார்க்கலாம். இப்ப எல்லாத்தையும் நீங்க தான் தீர்மானிக்கணும். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள். இப்ப ஆதாரம் ஒன்று அவர்கிட்ட இருக்குன்னு அந்த நபர் சொல்றார் கல்லொலுவை. ஜனாதிபதி தரப்புக்கு அந்த ஆதாரம் என்னன்னு தெரியாது. அப்ப இவர் கொண்டு போன பேப்பரை புடுங்கிட்டு போறதால அந்த ஆதாரம் என்னன்னு பார்க்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? எனவே அதையும் பார்த்துக் கொள்ளுங்க. ஆனால் அவரை அழிக்க வேண்டும், இந்த கல்லொலிவை அழிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி தரப்பு நினைத்திருந்தால் அவரத்தை அழிச்சிருக்கலாம். அப்ப இவரை மிரட்ட வந்த அல்லது பணியை வைக்க வந்த தரப்பு இவர் அழிக்க விரும்பல. அப்ப அழிக்க விரும்பல என்கின்ற போது அது நிச்சயமா எதிர்த்தரப்பத்தான் இருக்கணும். சரி, இந்த பேப்பர்ஸை அடையலாம் என்று எதிர்த்தரப்பே இந்த மாதிரி ஒரு பழிய ஜனாதிபதி தரப்புல வரலாம் என்று அவங்களே செஞ்சிருக்கலாம் இல்லை? எனவே அதையும் மக்கள் சிந்திச்சு பார்க்கலாம்.
இலங்கை தேசிய லொத்தர் சபையின் இடம்பெற்ற ஊழல் மோசடி தொடர்பாக முன்னாள் தேசிய லொத்தர் சபையின் பணிப்பாளர் ஹல்லோலுவ மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. இந்த குற்றச்சாட்டு எவ்வாறு உங்களுடைய பார்வையில் இருக்கிறது?
குற்றச்சாட்டு இல்லாமல் இருக்கு. ஏன்னா ஊழல் கவர்மெண்ட் தான், எல்லாரும் ஊழல்வாதிகள் தான். அந்த ஊழல் ஆதாரம் இருக்குது, அதுக்கு அது இருக்குது அப்படின்னு சொன்னால் இவர் அழிக்க விரும்ப மாட்டார். அரசாங்கம் அப்படி ஒரு குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படும் அரசாங்கம் ஒருபோதும் இவரை அழிக்க விரும்பாது. குற்றச்சாட்டு இருக்கலாம், என்னால அது சும்மா பொய்யாக ஒரு ஒரு கேஸ்ல சோடிக்கல, அது குற்றச்சாட்டு இருக்கலாம் நிச்சயமாக. அத்தனை ஊழல்வாதிகள் தானே. அந்த ஊழலுக்காக தான் இவர் இந்த பொய்யை விட்டார். பொய்யோ மெய்யோ இவர் கிரீஸ் நாட்டுல ஜனாதிபதி முதலீடு செஞ்சார் விட்டிருக்கிறார். எனவே அது குற்றச்சாட்டு இருக்கு நிச்சயமாக. ஒரு பொய்யான ஆஹ் குற்றச்சாட்டின் கொண்டு போய் அது நீதிமன்றம் செல்ல முடியாது இல்லையா? அவர் லொட்டர் சேர்மனா இருந்தபடியால் அவர் ஊழல் செஞ்சிருப்பார். அந்த ஊழலை வெளிக்கணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனவே நிச்சயமாக ஊழல் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஊழல் நடந்திருக்க மிக அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதை இறுதி தீர்ப்பை நீதிமன்றம் சொல்லட்டும்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களின் மக்கள் தொடர்பு பணிப்பாளராக கடமையாற்றியவர் என்ற வகையில் இடம்பெற்ற ஊழல் மோசடியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தொடர்பு இருக்க வாய்ப்புகள் உள்ளன.
இந்த இந்த விடயத்துல ஆஹ் ஜனாதிபதி அவர்களுக்கு செஞ்ச ஆதாரம் இல்லை, அது நிச்சயமா இருக்கலாம். நல்ல ஒரு பய இது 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 ஒரு இது ஒரு பயங்கரமான திட்டத்தின் மூலம் தான் இது பழி வந்திருக்குது. இது ஒரு ரணிலே பேர் இங்க எங்கேயுமே வரல. அவர் இதெல்லாம் ஏற்கனவே படலந்த முகாமில் எவ்வளவெல்லாம் பண்ணினவர் தானே, ஏன் பண்ண மாட்டார்? நாங்க இல்லைன்னு சொல்ல மாட்டோம். அவர் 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 செய்ய மாட்டார் என்று செய்ய செய்ய மாட்டார் செய்யவில்லை என்று சொல்ல என்னால இயலா. இன்னும் நடந்திருக்கலாம், நடக்க அதிக வாய்ப்பு இருக்கு. நிலையில் கல்லலுவ அவர் எவ்வளவு அறிவுபூர்வமான ஆளா எனக்கு தெரியாது. அவர் சிஐடியை விட்டு வெளியான பின் தான் இது நடந்திருக்குது. அப்படியானால் சிஐடியிலிருந்து அவர் தகவல் வந்திருக்கணும், இந்த கார்ல இந்த இந்த வீதியெல்லாம் அவரை பின்தொடர்ந்து வந்திருக்கணும். இது அழகாக சிஐடியின் மூ சிஐடியை விட்டு வெளியாகி நாராயண்பேட்டைக்கும் கிளம்பி பெற்றாக்கும் உள்ள தூரம் ஒரு நான்கு ஐந்து கிலோமீட்டர் தூரம் இருக்கணும். கார்ல வருதுன்னார் ஒரு பதினைந்து டிராபிக் இல்லை, நைட் வேலை என்பதால் ஒரு பத்து நிமிடமும் பார்க்கலாம். அப்ப அந்த பத்து நிமிடத்துக்குள்ளதான் இந்த நாராயண்பேட்டைக்கும் பெற்றாக்குமான தூரம். இந்த பத்து நிமிட கார் ஓட்டத்துக்குள்ள நிச்சயமாக ஒரு ஆயுதாரி வருவார்னா சுட்டு கொண்டு போட்டே போயிருக்கலாம். இவர் சுடவில்லை, உயிர் தப்பிருக்கி சிறு சிறு காயம்னு சொல்லாங்க, சரியான காயம் இல்லை, அடிச்சாங்களாம். அப்ப துப்பாக்கியை சுட்டு போட்டு அடிச்சும் கூட அவரை கொல்லலையா? சரி, கையில ஒரு ஆயுதம் கொண்டும் அவரை கொல்லலையா? ஆக வந்தவர்கள் கொல்லவில்லை. கொல்லவில்லை என்றால் இவரில் ஒரு நாட்டம் உள்ளவர்கள், பிடிப்புள்ளவர்கள் செஞ்சிருக்கணும். இப்ப பிடிப்புள்ளவர்கள் சொன்னால் அது அவருடைய ஜனாதிபதி தர முன்னாள் ஜனாதிபதி தரப்புக்கெல்லாம் வரணும், அவங்களுக்கெல்லாம் சுற்றுது. எனவே அழகான முறையில இப்ப ராணுவ தரப்புக்குள்ள ஆள் மைந்தா கம்பெனி குளிக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. இன்னமும் அவங்களோட புலட்டூன் குரூப் இருக்குத்தான், ஆயுதாரி இருக்குத்தானே. இன்னமும் ராணுவ தரப்புக்குள்ள ஓடி போனவன் ராணுவத்தை விட்டு போட்டு போனலாம் கையில் ஆயுதம் இருக்குத்தானே. பாதாள லோக குரூப்புக்கிட்டே ஏராளமான ஆயுதங்கள் இருக்கின்ற போது ஏன் மஹிந்தான் கம்பெனி குரூப்புக்குள்ள ஆயுதம் இருக்காது? எனவே எதிர்கட்சிக்குள்ளதான் எந்த சந்தேகம் வலுக்க நாங்கள் நிறைவாக பேச முடியாட்டையும் நாங்கள் இதுக்குள்ள முன்னாள் அதிபர் இதுல சம்பந்தப்படவில்லை என்று நான் உறுதியாக சொல்ல மாட்டேன்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கடந்த காலத்தில் வெளிநாட்டில் முதலீடு செய்தார் என்ற குற்றச்சாட்டு பரவலாக கூறப்பட்டாலும் இதுவரை அது உறுதிப்படுத்தப்படவில்லை. அந்த அடிப்படையில் அமுர அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கிரேக்கின் கிரீஸில் முதலீடு செய்துள்ளார் என்ற விடயம் எவ்வாறு பார்க்க முடியும்?
அதான் நான் ஆரம்ப சொன்னேன், இதில் ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு தான் நான் ஆதாரம் ஒன்றுமே இல்லை. இப்ப கிரீஸ்லேயே செஞ்சிருக்கிறேன்னு சொன்னா எந்த வகையில் ஆதாரம் பண்ண போறேன்? கிரீஸ் நாட்டிலிருந்து ஏதாவது ஒரு தகவல் வரணும். கிரீஸ் நாட்டிலிருந்து அது எவ்வளவு தூரம் உகண்டாவில் இருக்குன்னு ஜனாதிபதி தரப்புக்கு ஏற்கனவே பனாமா பேப்பர்லாம் வெளியாயிடுச்சு. மஹிந்தர் உத்தமரிலே மைந்தான் கம்பெனி ஏகப்பட்ட ஊழல ஏகப்பட்ட பினாமியில பேர்ல இருக்குது. அது இது அரசாங்கத்தை நிரூபிக்கல. அதுதானே இளவரசர் நாமல் சவால் விட்டாரே, ஏழு மண்டா சொல்லுங்க, ஏழு மண்டா நிரூபிச்சு காட்டுங்கண்டு. அவர்கிட்ட அந்த அந்த இந்த லோ காலேஜ் எழுதின எக்ஸாமை கூட நிரூபிக்க இல்லாம இருக்கு. ஆதாரம் கஷ்டமா இருக்குது. அதுதான் அந்த மாதிரி ஆதாரங்கள் அடிப்படை நீதிமன்றத்துக்கு தேவையான ஆதாரங்களும் சாட்சிகள் இல்லை என்றால் அது பிழைதான். ஆனால் எந்த ஒரு இதுவரைக்கும் நாங்கள், ஆனால் நான் ஒரு விடயத்தில் பார்த்தேன், இவரும் ஒரு ஜனாதிபதி அனுர் அவர்களும் ஒரு பணக்காரர் பட்டியலில் பேர் இருப்பதாக நான் எப்போதும் நான் அது அறிந்து கொண்ட சம்பவம் ஒன்று இருக்கின்றது. அது சரியான சரியான தகவலா இல்லை. ஜனாதிபதியும் ஒரு பணக்கார சமூக சமூக பட்டியலில் இருக்கின்றார் என்று. ஆனால் கிரீஸ் நாட்டில் முதலீடு செஞ்சாரா இல்லையா என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. ஆதாரம் இன்னும் கசியப்படவில்லை. ஆதாரத்தை இந்திய ரோ நினைச்சா வெளியாக்கலாம், அது இதுவரை எங்கேயுமே வெளியாக்கல. அப்படின்னா அது பொய்யா இருக்குமா? ஏனெனில் ஜனாதிபதி தேர்தல் காலங்களில் அப்படியான ஒரு தகவல் வெளியா இருக்கணும். நாங்களே அடிச்சு போட்டிருப்போம், அது இன்னும் வெளியாகல. ஆனால் இந்த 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 லொல்லு இந்த லொல்லு இப்படி சொல்லியிருக்கிறதால அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எனவே இது வெளி இப்ப இருக்கிற ஜனாதிபதி தரப்புல ஆட்சி இருக்கிறதால இது உண்மையா பொய்யா என்பதுக்கு அப்பால் இதன் உண்மையான விடயங்கள் வெளிவரையும் வாய்ப்பில் அதை மீறி சில சக்திகள் கொண்டு வரலாம். இப்ப கிரீஸ் நாட்டுக்குள்ள இருந்து நிறைய அந்த தகவல் எடுக்கலாம். எந்த கம்பெனி எங்க எங்க நிச்சயமாக ஒரு அந்த கம்பெனியின் டிரெக்டர் ஜெனரலாக இல்லாட்டி சேர்மனாக இல்லை ஏதோ ஒரு டிரெக்டர் போர்டுக்குள்ள நிச்சயமாக ஒரு சிங்களவர் தாங்கி இருப்பார். அதுக்குள்ள ஒரு பெரும்பான்மை இதை சேர்ந்த பேர் ஒன்று இருக்கும். அந்த அந்த கம்பெனி என்னென்று முதல் தேடணும். இதெல்லாம் தேடிக்கிட்டு வாரதுக்கு ஒருத்தரும் இருக்காது. எதுக்காச்சும் தேடணும்? என்ன கேட்டால் அப்படி ஒன்று இருக்குமானால் இந்த தேர்தல் காலங்களை வந்திருக்கணும். அது வரவில்லையே. அது வரவில்லை என்பதால் இது ஒரு கட்டுக்கதையாக இருக்கணும். ஆனால் ஒரு கட்டுக்கதையாக இவர் கொண்டு வருவார் என்றால் அதுக்கு மெனக்கிட்ட பதில் இல்லை. ஏனெனில் ரணில் சம்பந்தப்பட்டிருப்பதால் சாதுரியமாக புத்திசாரியமாக தான் அந்த விடயம் கையாளப்படும். எனவே இதெல்லாம் ஒரு புதையலாகவே இருக்குமே ஒழிய இரகசியங்கள் வெளிவர வாய்ப்பில்லைன்னு நான் பார்ப்பேன்.
ஜனாதிபதி அனுர மீதான இக்குற்றச்சாட்டு எதிர்கால அரசியலில் எவ்வாறான பாதிப்புகளை இது ஏற்படுத்தும்?
சட்டத்தில் நிரூபிக்கப்படாமல் அது ஒரு குற்றம் சரியாக சொல்லப்படாமல் எந்த விதமான பாதிப்பையும் கொண்டு வராது. அதை நான் சொன்னேனே. இப்ப இது இப்ப இந்த ஜனாதிபதி அனுரைக்கு எதிராக இந்த ஜனாதிபதி தேர்தலில் ரோ ஃபுல்லா நின்றுச்சு. இப்ப ரோவுக்கு தெரியும், ரோ ரொம்ப கட்டிக்காரங்க. ரோக்காரன் இந்த தகவலை எங்கேயாவது கசி ஊட்டிப்பான், கொண்டு வரல. அப்ப அப்படி இல்லைன்னா இது பொய்யா தான் இருக்கணும். இப்ப நான் மீண்டும் மீண்டும் என்ன சொல்றோம், நிச்சயமாக ஒரு அரசியல் தாக்கத்துக்குள்ள இது வராது. ஆட்சிக்கு எதிராக இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா ரணில் இன்னமும் பருந்து காட்டி கொண்டு நிற்பதால் அது ஆட்சிக்குள்ளாம் பார்க்கல முடிய. இந்த குற்றச்சாட்டு, கிரீஸ் குற்றச்சாட்டு அதிபர் அனுரகுமார திசநாயக்கு எதிராக எந்த விதமான தாக்கத்தையும் வராதுன்னு நாங்க பார்க்கலாம்.
இத்துடன் எமது இந்திய சன்ரைஸ் டிவி சார்பாக இன்றைய நேர்காணலை நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம். இன்றைய நேர்காணலில் அரசியல் இராணுவ புலனாய்வு செய்தியாளர் மூத்த பத்திரிகையாளருமான எம் நிலாம்டீன் அவர்களுக்கு எமது சன்ரைஸ் டிவி சார்பாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி நேயர்களே, மீண்டும் மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்றும் உங்களுடன் சன்ரைஸ் இந்தியா டிவி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.